සමහර අය අපෙන් අහනවා මේ පාස්කු ප්‍රහාරය අවුරුදු පහක් තිස්සේ ඇදගෙන යන්නේ ඇයි කියලා. පාස්
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இந்த விவகாரத்தை ஐந்து வருடங்களாக ஏன் இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றது என சிலர் எம்மிடம் கேட்கின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் பாரியதொரு சதித்திட்டம் இருக்கின்றது. அதனை டபிள்யூ டி லிவேரா முதல் முறையாக கூறியிருந்தார். நாம் அதனை நம்புகின்றோம். சட்டமா அதிபர் என்ற வகையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அனைத்து அறிக்கைகளும் அவரிடமே இருந்தன. எனவே அரசியல் சதி என்னவென்பதனை அறிந்து கொள்வதே தற்போதுள்ள விடயமாகும். அதில் அதிகளவிலான விடயங்களை ஆணைக்குழுக்கள் மற்றும் குழுக்கள் தேடி கண்டுபிடித்துள்ளன. எனினும் முன்னாள் சட்டமா அதிபர்களும் தற்போதுள்ள சட்டமா அதிபரும் அதனை செய்வதில்லை. ஏனைய கொலைகள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதும் இல்லை. இந்த இடத்திலேயே நாம் சிக்கியுள்ளோம். சட்டத்தின் முன்பாக அந்த இடத்தில் சிக்கியுள்ளோம். இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சம்பவத்தை மாத்திரம் நான் இங்கு கூறுகின்றேன். அப்துல் லத்தீப் ஜமீல் முகமது என்ற நபர் வெடிக்க வைக்காமல் சென்று விட்டார். அதாவது தாஜ் சமுத்ரா ஹோட்டலில். அதன்போது அவருக்கு தொலைபேசி அழைப்பொன்று கிடைத்தது. அவர் அந்த தொலைபேசி அழைப்புக்கு பதிலளித்தார். அதனை சிசிடிவியில் காண முடியும். அதன் பின்னரே அவர் தாஜ் சமுத்ரா ஹோட்டலிலிருந்து வெளியேறிச் சென்றார். அந்த தொலைபேசி அழைப்பை யார் வழங்கியது என்பதனை சரியாக தேடி கண்டுபிடித்தால் குண்டு தாக்குதலின் பின்னால் இருந்த பலரை கண்டுபிடிக்க முடியும். இதுவரையில் அதனை செய்யவில்லை. ட்ரோபிக்கல் இன்னில் ஜமீல் மரணிக்க முன்னர் அவர் உயிருடன் இருக்கும் பொழுது இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் அங்கு சென்றனர். அதாவது ஜமீலின் வீட்டுக்கு சென்றனர். அது எவ்வாறு இடம்பெற முடியும்? அவர் தொடர்பான நீண்ட விசாரணையை புலனாய்வு அதிகாரிகள் மேற்கொண்டிருந்தனர். அவ்வாறு என்றால் ஜமீல் தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொள்வதற்கு தயாராக இருந்தார் என்பதனை ஏன் சில நாட்களுக்கு முன்னரே புலனாய்வு பிரிவினால் அறிந்து கொள்ள முடியாமல் போனது? அவர்கள் அறியாமல் இருந்தார்களா, இல்லாவிட்டால் அறிந்து கொண்டு அதனை மறைத்தார்களா என்ற கேள்வியே எமக்குள்ளது. ஜமீல் உயிரிழப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கினார்கள் என்பதே எமது நிலைப்பாடு. கோட்டாபேவின் காலத்தில் ட்ரிப்போலி என்ற ஆயுத குழு ஒன்றிருந்தது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புபட்ட பல கொலை சம்பவங்கள் உள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவ தினத்துக்கு முன்னரும் பல கொலைகள் நடைபெற்றன. அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பின்புலத்தில் இருந்தவர்களாலேயே கொலை செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குழு ஒன்றை நியமித்தார். சேனல் ஃபோர் தொலைக்காட்சியில் வெளியான தரவுகளை ஆராய்வதற்காக அந்த குழு நியமிக்கப்பட்டது. அந்த குழு ஜனாதிபதியிடம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கை சட்டமாதிபர் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக அறிய கிடைத்தது. எனினும் தற்போது அந்த அறிக்கை காணாமல் போயுள்ளது. அந்த அறிக்கையில் இந்த குற்றச்செயல் தொடர்பிலான பல முக்கியமான சாட்சியங்கள் காணப்பட்டதாகவும் அறிய கிடைக்கின்றது. அந்த காலத்தில் இருந்த சந்தேகங்களை குறிப்பிட்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபேவுக்கும் நாம் அவ்வேளையில் கடிதம் ஒன்றை அனுப்பினோம். பின்னர் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் கடிதம் அனுப்பினோம். சேனல் ஃபோவில் அசாத் மௌலானா கூறிய தகவல்கள், அதே போன்று கெலரிகமவில் லொரியொன்றை பிடித்த பொழுது அதன்போது தொலைபேசியில் தொடர்பு கொண்ட தேசபந்து தென்னகோன் அந்த லொரியை சோதனை செய்யாமல் விடுவிக்குமாறு கூறினார். அந்த லொரி கட்நாயக்கவிலிருந்து வந்திருந்தது. அந்த லொரி பாணந்துறையில் உள்ள வீடொன்றுக்கு சென்று கொண்டிருந்தது. அந்த இடத்திலேயே சஹ்ரானின் சேஃப் ஹவுஸ் இருந்தது. அந்த வேளை லொரியை சோதனை செய்வதற்கு ஏன் இடமளிக்கவில்லை? அந்த லொரியில் வெடிபொருட்கள் இருந்ததாக நாம் நம்புகின்றோம். அந்த விசாரணைகளை ஏன் நிறுத்தினர்? அதனை மாத்திரம் ஆராய்ந்தாலே இந்த பின்புலத்தில் உள்ள சதித்திட்டத்தை கண்டுபிடிக்க முடியும். சஹ்ரானுக்கு தொடர்ந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்ட ஒருவர் இருந்தார். அந்த நபர் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் வெளிப்படுத்தப்பட்டது. அதனை ரவி செனவிரத்னவே வெளிப்படுத்தினார். அவர் அன்று குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக இருந்தார். இன்று அவர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ளார். அபுஹின் யார் என்பதனை தாம் தேடி பார்த்ததாக அவர் அன்று சாட்சி வழங்கினார். விசாரணை நீதிபதி ஒருவர் கடதாசி ஒன்றில் ஒரு பேரை எழுதி ரவி செனவிரத்னவுக்கு அனுப்பினார். ரவி செனவிரத்ன அதனை வாசித்த பின்னர் இவரா அந்த நபர் என அந்த விசாரணை நீதிபதி கேட்டார். அதன்போது ஆம் என்று ரவி செனவிரத்ன கூறினார். தற்போது அந்த சம்பவம் உள்ளது. விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையில் இந்த சம்பவம் உள்ளது. எனினும் அந்த பேரை எழுதிய கடதாசி அந்த அறிக்கையில் இல்லை. அறிக்கை என்றால் அது கட்டாயம் இருந்திருக்க வேண்டும். அபூஹின் என்பவரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி. எனவே அபூஹினை தேடி கண்டுபிடிப்பது கஷ்டமான விடயமல்ல, அது தெரிந்த விடயம். அதனை தேடுவதற்கான ஆர்வம் இல்லாமையே இங்குள்ள பிரச்சனையாகும். ஏனென்றால் அதனை தேடி கண்டுபிடித்தால் நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளில் அநேகமானோர் சிறையில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் வீடு செல்ல வேண்டும். இந்த நாட்டை சுத்தப்படுத்த வேண்டும், இந்த நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும். பொது தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னர் இந்த நாட்டில் பொது தேர்தலுக்காக முன்னெடுப்பதாக இருந்தால் முதலில் உங்கள் கட்சியை தூய்மைப்படுத்துங்கள். கட்சியில் அழுக்கை வைத்துக் கொண்டு நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது.
ඔබ එන්නේ මේ රට පිරිසිදු කරන්න නම් ඉස්සෙල්ලම ඔබේ පක්ෂය පිරිසිදු කරගෙන එන්න. පක්ෂ කුණු තියාගෙන රට පිරිසිදු කරන්න බෑ.
சுனந்த் தேசப்பிரியவின் புலனாய்வு பணிகள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ராஜ்யத்தின் நிழல் மற்றும் தீர்க்கப்படாத மர்மங்கள் தொடர்பான விசேட செயலமர்வு ஒன்று இன்று நடைபெற்றது. கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தின் சர்வதேச புத்தக கண்காட்சி வளாகத்தில் இந்த செயலமர்வு நடைபெற்றது.
දැන් ඉතින් ඔබේ වාරය ඇවිල්ලා තියෙන්නේ. වර්තමාන වර්තමාන මේ වගේ අපරාධයක් කරා නම් ඒ අපරාධයට අයිතිකාරයෙක් නැද්ද?
தற்போது உங்களுக்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. இவ்வாறானதொரு குற்றம் செய்யப்பட்டிருந்தால் அதற்கு ஒரு உரிமையாளர் இல்லையா?
මේ ජීවිත තුන්සියයක් බේරගන්න පුළුවන්.
அன்று முன்னூறு உயிர்களை பாதுகாத்திருக்கலாம்.
පන්සිය තුවාල වෙනවනේ බේරගන්න.
ஐநூறு பேர் காயமடைவதையும் தடுத்து நிறுத்தியிருக்கலாம்.
මේ සමාජයේ ඇති වුණු කම්පනය දෙදරීම වළක්වන්න පුළුවන්.
சமூகத்தில் ஏற்பட்ட அதிர்வை நிறுத்தி இருக்கலாம்.
නිරූපණය කරන්න පුළුවන්.
அன்று இருந்த பல பிரதி போலீஸ் மா அதிபர்கள் சாட்சி வழங்கியிருந்தனர்.
ඒ අවස්ථාවේදී නියෝජ්‍ය පොලිස්පතිවරු ගණනාවක් සාක්ෂි දෙමින් කියලා
எனவே காலம் தாழ்த்தாமல் இதற்கான நீதியை பெற்றுக் கொடுங்கள்.
පහු කරන්නේ නැතුව පහු පහු වෙනකොට කොහු කොහු වෙනවා.